नमो बेचारों से देवी भगवती हिसार नमो हरे साधु माया श्री शरदीय दिनों का हरे से भीती नष्ट कर जंगलों नमो भगवती मनी गुरु भानु नमो सी दुखे भयारे नात पर न्यार नमो भगवान श्री ये धर्मार्थ साधी ये अपने कुंभ के गोरी नारायण की नमोस्तुते स्वाहा रीना का भाई तराला पराजने वस्या की हरे देवी नारायण की नमोस्तुते स्वाहा रोपे सर्वे के सर्व जगती को मिल गए वस्या की नौरी भी दुर्गे देवी नमोस्तुते स्वाहा लोकार सेवा लोकार सेवा लोकार सेवा लोकार सेवा लोकार सेवा

गण्डे मणिरों निम्नार्थ बलें सुधुः दुण सहा नम देवी कुमारन मां परपदे सुदर्शन वर अश्वास ने तुम्बार यानम्यो अश्वान श्रुति विराटि दुर्धान विश्वास रस्तर देवी बोला दुर्गे बोला दोगाज ने आये संयोग सहा सुस्तान नाग दुर्गादारे नसुन्दन नावा दुरिदारी परिचि பூஜா ம் காம் சென்னை முத்துமாரி அம்மன் டெம்பிள் கும்பாபிஷேக வைபவ விழா இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக நடைபெற உள்ளது ஆண்டு ஜென்பர்களும் பக்தை அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் மலர் முத்திய மந்திர பெரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சென்னை முத்தியம்மன் கும்பாபிஷேக வைபவ விழா இன்னும் சிறு தொழிலில் நடைபெற உள்ளது தவறாமணி விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் மலர் முத்திய மந்திரோளை பெரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் பூஜா ஓமன்ஸ் டாட் காம் चैनल अपने <laughs> Io lavo tre, con la vola ma'am, io lavo tre, con la vola ma'am, io lavo tre, con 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 சென்னை சிங் முத்தியமன்னாலயம் கும்பாபிஷேக விவ விமர்சையாக இன்னும் சில நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது ஆன்மீகம் பக்தர்கள ஐயப்பன் சாரி காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக சிறப்பு மகாபாபிஷேக ஆலயத்தில் நடைபெறவுள்ளது அயன்புரம் முத்தியம்மன் ஆலயம் பேச்சியம்மன் முத்தியம்மன் உற்சவர் சத்தகன்னி அரசமர கணபதி நாகதேவதை சத்யநாராயண பெருமாள்

இன்னும் சிறு தொழிலாளில் மகா கும்பாபிஷேக நடைபெறவுள்ளது முத்தியம்மன் ஆலயம் பிரதான விமான கோபுரம் ராஜகோபுரம் ராஜகோபுர விமானம் முருகர் விமானம் முத்தியம்மன் விமானம் முத்தியம்மன் மூலஸ்தான கோபுர விமானம் ஐந்து கலசம் இங்கே சிறப்பு ஆகுதிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற ஆன்மீக ஆண் அன்பர்களும் மற்ற ஊடகம் தவறாமல் விழாவில் கலந்து கொண்டு எல்லாமே ஸ்ரீ முத்திய மந்திர பெரும்படியை அன்றுடன் கேட்டுக்கொள்கிறோம் நான்கு கால யாக வேள்வியை நடைபெற்று குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவானது இன்னும் சிறு அளவில் நடைபெற உள்ளது நன்றி வணக்கம்